ரொம்ப நம்ம வந்து
போதும், பாட்டி மட்டும் தான் இருக்காங்க.
பாட்டி பாட்டு தானே?
பாட்டி மட்டும் தான் இருக்காங்க. சடையம்மாள் வாங்க.
ஆ, உங்களுக்கு சேலை. ஆ
பொன்னம்மா வாங்க.
ஆ
வேலம்மா, அந்த வேலம்மா அவங்க பாட்டி கூப்பிடுங்க.
ஆ உங்களுக்கு. ஆ
பேச்சியம்மா வாம்மா. பாளியம்மா வாம்மா.
இதோ.
சத்யா வாம்மா. செல்லமணி வா. நீ உங்க வீட்டுக்காரர் வாங்க.
அவருக்கு வேட்டி வேணுமா, கைலி வேணுமா, ரெண்டுமே வேணுமா?
கையில் மட்டும் போதும்.
ஆ, வேணும்னா வாங்கிக்கப்பா.
இந்தாங்க, இது உங்களுக்கு உங்களுக்கு கைது. நாங்கள் பணம் வைக்கிறீங்க.
அவருக்கு இரநூறு, உனக்கு இரநூறு.
இந்தாங்க, உங்களுக்கு நாற்பது போதும் தானே சைஸு?
செல்வி அக்கா வா.
அந்த சின்ன பையன் தூக்குங்க ஒரு
அந்த வச்சுருந்தீங்கல்ல,
ஆமாம்,
செல்லமணியா கொடுத்துட்டு வாங்க பிள்ளைங்க.
அதெல்லாம் சொல்லிடுச்சு. சொல்ல சொல்லு, சொல்ல
தம்பி தூக்கிட்டு போகுது.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டு இன்னொன்று கொடுப்பாங்க.
அந்த தம்பி
இந்தாங்க, இது அவருக்கு.
எனக்கு
அந்த அந்த
ஆ
இல்ல இல்ல, அவங்க அம்மா அப்பா வரணும்.
அந்த அந்த அவங்க வரட்டும்.
சேலை மட்டும் கொடுத்துருங்க.
அவங்க அம்மா இந்தாங்க, உங்களுக்கு சேலை மட்டும்.
வாங்க மறுபடியும்.
இந்தாங்க, இது அவருக்கு. ஆ தானே? ஆ ஆமாம் ஆமாம்.
அவர் தெளிவாக அவர் அங்கேருந்து வாங்கி வந்திருக்காரு. அப்படி ஒரு மனுஷன் எங்கே பிறந்து எங்கே வந்து அவர் ஆர்வமாக வர்றாரு. ஆ?
சரிங்க சார்.
தம்பி தானே.
சரி, மிச்சம் வாங்காதவங்க ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு வரும்போது வாங்கிக்கோங்க. இல்லாமா அது உங்கள் பொருள் அப்படியே இருக்கும். ஆ
எல்லாரும் கொண்டு வந்தோம், ஆட்கள் இல்லாதபடியே அவங்க எடுத்து போகிறோம். அப்புறம் வந்து வாங்கி கொடுத்தோம். ஆ என்ன?
அதான் ஆகஸ்ட் பதினஞ்சு கொடுத்துருவோம்.
ம்
சரி, அங்கே போகணும்ல.
சரி
ஆமாண்ணே. சரிண்ணே.
சரிம்மா, எல்லாருக்கும் போயிட்டு வரோம்மா. அந்த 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 ஊரில் போய் கொடுக்கணும். ஆ ஆமாம்.
முகத்தாம்பாறை.
சரி, என்ன சரி, ஓகேம்மா. ஆ வேஸ்ட்டு துண்டு,
என்னம்மா? ஆ
வேஸ்ட்டு துண்டு
வெள்ளை வேட்டி எடுத்துக்கிறீங்களா? ஆ
நீங்கள் நேரத்தில் வேஷ்டி சேலை சார். நாங்கள் இந்த ஒரு ஏக்கர் உங்களுக்கு தானமாகவே விட்டுருக்கோம்.
எப்படி இந்தாங்க, ரெண்டு வச்சுங்க, துண்டு துண்டு வச்சுங்க. என்னம்மா? என்னங்க? ஆ சரிங்க. எப்படி?
நீங்கள் நாள் வேஷ்டி சேலையை நாங்கள் இந்த இடத்த ஒரு ஏக்கர் உங்களுக்கு தானமாக விட்டுருக்கோம்.
ஆ ரொம்ப சந்தோஷம். கை விடுங்க.
அதான் இருக்கணும்.
உண்மையிலே சார். இந்த சரி சார்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ
வாங்கிட்டியா?
ஆ
இன்னொரு ஒரு வேஷ்டி இல்லை, வெள்ளை வேஷ்டி
ஆ கொடுங்க.
சரி, அவர் அந்த அளவுக்கு ஒரு இடத்தவே ஒரு
ஆ
கதிரி
ஏக்கர்
ஆ
கைலி
அவர் கைலி போதுமா?
இந்தா
கைலி வேணுமா?
கைலி துண்டு கொடு, துண்டு கொடு, துண்டு கொடுத்துருங்க.
கைலி சட்டை, சட்டையா? துண்டு என்ன துண்டு?
அது தானமாக கொடுத்து இன்னைக்கு வறுமையில் இருக்காரா?
ஓகே.
இல்லை சார்,
ஆமா, மருமகளுக்கு
நல்லா இருக்கீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை சார்.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்.
எப்பயும் போல தான் சார். சார் வேறு கையில் இருங்க.
நான் வேறு கைலி பத்து கொடு.
என்ன
வெள்ளை வெட்டியை கூட வாங்கிட்டியா?
வெள்ளை வேட்டியெல்லாம் வேணாம் சார். எதுக்கு வெள்ளை வேட்டி வேணாம்மா.
இருக்கட்டும், வைங்க. உங்களுக்கு வாங்க, உங்களுக்கு வச்சுங்க. ஆ அதை வாங்க. அப்போ ஒரு ஏக்கர் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு அவங்க மக்களுக்காக தானமாக கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார், எல்லாருக்கும் போட்டு பட்டா கொடுக்கணும் சார்.
அப்படியா?
ஆமாம் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
சித்திரையா
ஏன்னா அந்த மக்களுக்காக தான் வந்தோம். ஏன்னா அவங்க மலையிலேருந்து இறங்குனவங்கல்ல.
ஏய் நிக்கோட்டியாண்ணா ஓ நிக்கோட்டி
நம்மளும் ஊருக்குள்ளே இருக்கோம். ஆ இந்த ஊருக்கு அங்கிட்டு உசிலம்பட்டி இருக்குல்ல, அந்த ஊருக்கு அவர் வத்ரா இருப்பு, இவர் இலங்கை. தான தர்மத்தில் தானே கடவுளே இருக்கு. ஆ என்னங்க அதான் உண்மை. ஆ
அந்த அம்மா ஒன்று கேட்டாங்க.
இந்தாங்க. என்னம்மா என்னது?
இந்த அம்மாளுக்கும் கொடுங்க.
வாங்க, உங்களுக்கு ஒரு இரநூறுவா கொடுக்கணும்ல.
சார் சார்
யாருக்கு?
சார்
ஆ எடுங்க, ஒரு சேலை எடுங்க.
அது உள்ள வாங்கி வச்சுருங்க.
ஏவா
ஏம்மா அது யாரும்மா?
அது மா கொத்தியா
ஆ
ம் இந்தாங்க.
ரெண்டு எழுபத்தி ஒரு எழுபத்தி அஞ்சு சென்ட் சார்.
அப்படியா?
ஆமாம் சார். போட்டு பூராத்துக்கும்
வாமா இந்த பக்கம்.
வாமா கிட்ட வாமா.
பூராத்துக்கும் போட்டு பட்டா போட்டு கொடுத்தாச்சுங்க சார்.
அவங்களுக்கு ஒரு நூறுரூவா கொடுத்துருமா? ஆ கொடுக்குறாங்க.
ஆ இந்தாங்க,
அப்புறம் இன்னொரு சே சேலை கொடுங்க.
ஒரு சேலை எடுங்க. கேளுங்கள் தரப்படும்.
ஆமாம் ஆமாம், திறக்கப்படும்.
தட்டுனா இப்போ வண்டி டிக்கி திறக்கப்படும்.
இந்தாம்மா.
வாங்கிக்கப்பா.
ம்
இந்தாங்க.
வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் அவர் தவதாயப்பட்டு கிடக்காரு.
அதான் யாருமே வந்து வாங்கலை, நீ நீங்களாச்சும் வந்து கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
வாங்கலை. அதனால நானும் கேட்குறேன். நாங்கள்
ஆ, ஒரு துண்டு ஒன்று கேட்குது.
துண்டா இந்த கொடுப்போம், ஆமாம் அந்த வந்து வாங்கிக்கோங்க, இந்த கொடுங்க.
ம்
சரி
எல்லாம் உன்னுடைய ஓம் சக்தி தாய்க்கு வேலை தான்.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஏம்மா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து எங்களை கொடுக்க சொன்னதுனால வந்து கொடுத்துருக்கான்.
இந்த ஒரு துண்டு கொடுத்துரு. ஜெயராஜ்
எப்படி
ம்
ஒரு துண்டு.
அதை நான் மாற்றமெல்லாம் இது பண்ண மாட்டேன்.
ம்
இவர் தான் ஏழைக்கு குர்ரான்னு எழுதியிருக்காரு, அதனால நான் வந்து கொடுத்துட்டு போகிறேன். இல்லாட்டி நான் கொடுக்க முடியாது, எனக்கு தேவையே கிடையாதுல்ல.
இந்தா.
இவர் வந்து கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. என்னம்மா, மனுஷனுடைய பாவ சாபத்துக்கு செத்து சிலுவையில் எல்லாத்தையும் சுமந்த இயேசு கிறிஸ்து சொன்னதுனால வந்து கொடுத்துட்டு போகிறோம்.
ம்
போதுமா? இல்லாட்டி நாங்களாம் எங்கள் பகுமானத்துக்கு வந்து கொடுக்கணும். நாங்கள் ஒன்றும் அரசியல்வாதி கிடையாதுமா, எங்கள் பகுமானத்துக்கு கொடுக்கல. அவர் அவ்வளோ தூரம் மனுஷனுக்காக உயிரவே தியாகம் பண்ணார், அதுக்காக நாங்கள் தியாகம் பண்ணுறோம்.
மொ முதல்ல கேட்கலான்னு சார் இருந்தேன்.
இதுதான் உண்மை.
திடீர்னு வேறு வேறு எதுவும் தெரியுமா?
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நாங்கள் ஏன் வந்து கொடுத்தோம்னா ஆண்டவருக்காக வந்து கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். ஆ, எங்களுக்கு உங்களுக்கு யாருன்னு தெரியாது, உங்களுக்கு எங்களுக்கு.
சரி.
ஆனால் அவர் உயிரவே கொடுத்து எல்லாரையும் நேசிச்சான்றதுக்காக நாங்களும் வந்து நேசிக்கிறோம், இவ்வளவுதான். ம்
இதே இடத்துலையா சார் இப்போ சென்ட் எம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா விற்கிதுங்க சார்.
ஆ இப்போ ம் சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
ஒரு சென்ட் ஐம்பது ரூபா.
ஆ நாட்டுமா.
சரி சரிம்மா.